Azhaganum ArunaGiriyum இந்த நிகழ்ச்சி பல காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, இவ்வளவு காலமாக நாம் அருணகிரிநாதர் பாடிய தலங்களை எல்லாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் காணப்போவது ஒரு பொதுப்பாடல். ஆஹா, எவ்வளவு அழகான பாடல்! அதில் அழகான வரலாறும் இருக்கிறது. கண்ணப்பருடைய வரலாறு காணப்போகிறோம். இப்பொழுது வழக்கம் போல வரி வடிவில் இந்த பாடலை கண்டு களித்து அதற்கு பிறகு செவி வழியாக இதே பாடலின் இசையை கேட்டு மகிழ்ந்து அதன் பிறகு உரையை கேட்கலாம். இதோ வரி வடிவம். ஆச்சார ஈனன் அறிவிலி கோபாபராதி அவகுணன் ஆகாத நீச்சன் அனுசிதன் விபரீதன் ஆச்சா விசார வெகுவித மோகா சரீத பரவசன் ஆகாசம் நீர் மண் அனல் வழி உருமாறி மாசான நாள் எண் வகைதனை நீ நான் எனாத அறிவுளம் வாயாத பாவி இவன் என நினையாமல் மாதா பிதாவின் அருள் நலம் மாறா மகாரில் என இனி மா ஞான போதம் அருள் செய்ய நினைவாயே. வீசால வேலி சுவரிடமா சூரர் மார்பு தொலைப்பட வேதாள ராசி பசிக்கட அரை கூறி மேக ஆறாவாரம் என அதிர் போர் யாது தானர் யமபுரம் மீதேற வேல் கொடு அமர் செய்யும் இளையோனே. கூசாது வேடன் உமிழ்தரு நீராடி ஊன் உண் எனும் உரை கூற மண் ஈய அவன் நுகர்தரு சேடம் கோதாமராமல் அமுது செய் வேதாகம ஆதி முதல் தரு கோலோகநாத குரமகள் பெருமாளே. என்ன நேயர்களே, இவ்வளவு பெரிய பாடலை கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இதே பாடலை நாம் கேட்டு மகிழலாம்.
ஆச்சார ஈனன் அறிவிலே கோபாபராதி அவகுணன் ஆகாத நீச்சன்னனுச்சிதன் விபரீதன். ஆசா விசார வெகுவித மோகாசரீத பரவசன் ஆகாச நீர் மண் அனல் வழி உருமாறி.
மாசான நாள் என் வகை தனை நீ நானநாத அறிவுளம் வாயாத பாவிவனென நினையாமல் மாதா பிதாவினருணலம் மாறாமக்காரிலேனையினே மாஞான போதம் அருள் செய்ய நினைவாயே. முருகா விசால வேலை சுவரிட மாசூரர் மார்பு தோளைப்பட வேதாள ராசி பசி கெட அரைகூறி.
ஆச்சார ஈனன். ஆச்சாரம் என்றால் என்ன? ஒரு ஒழுக்கம், ஒரு நெறிமுறை. நமக்கே ஒழுக்கம் இருக்கிறது. நல்ல குலத்தில் நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்தால் நல்ல ஒழுக்கம் இருக்கும். காலையில் எழுந்தவுடன் எழுந்தவுடன் நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ காலை கடன்கள் எல்லாம் கழித்து பிறகு நீராடி இறைவனை வணங்க வேண்டும். அதன் பிறகுதான் சிற்றுண்டி உண்ண வேண்டும் என்ற ஒரு நெறி இருக்கிறது. இதை போலே பல நெறிகள், பல ஒழுக்கங்கள் இருக்கின்றன. அதை குழந்தைகள், சிறுவர்கள் யாவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நான் எப்படி இருக்கிறேன்? ஆச்சார ஈனன். என்னிடம் ஒழுக்கமும் இல்லை, நெறியும் இல்லை என்று யார் கூறுகிறார்? அருணகிரிநாதர் கூறுகிறார். அவருக்கா ஒழுக்கம் இல்லை, நமக்காகத்தான் கூறுகிறார். இப்படி இருக்கக்கூடாது என்று கூறுகிறார். ஆச்சார ஈனன், அதாவது ஒழுக்கம் குறைவாக உள்ளவன். ஈனன் என்றால் குறைவாக உள்ளவன். அறிவிலி, அதுதான் தெரியுமே, யாரும் எடுத்து சொல்லவே வேண்டாம். அறிவிலி என்றால் எனக்கு அறிவு இல்லாத நான் மூடனாக இருக்கிறேன் என்று. கோப அபராதி, அதனால் என்ன செய்கிறது? யார் எது சொன்னாலும் எனக்கு கோபம் வந்து விடுகிறது. அது ஒரு அபராதமாக ஆகிவிடுகிறது. அபராதம் என்றால் அதனால் கோபத்தினால் நான் அபராதி ஆகிவிடுகிறேன், நான் குற்றம் செய்கிறேன். அதனால் என்னை தண்டனைக்குள்ளாக்க வேண்டும், தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி கோப கோப அபராதி, கோபத்தின் காரணமாக குற்றம் புரிகிறேன், குற்றம் புரிபவன். அவகுணன், நல்ல குணமே கிடையாது, கெட்ட குணம் என்னிடம் நிறைய இருக்கிறது. அவகுணன் என்று அழகாக கூறுகிறார். ஆசாத நீச்சன், அதனால் நான் இவ்வளவு கெட்டவனாக இருப்பதனால் யாருமே என்னை அண்டுவதில்லை, யாருக்குமே என்னை கண்டால் பிடிப்பதில்லை. அதனால் என்ன கூறுகிறார்? ஆசாத நீச்சன் என்றால் யாவருக்குமே ஆகாத இழிந்த தன்மையையும் குணத்தையும் உடையவனாகி இருக்கிறேன் முருகா. அனுசிதன் என்றால் தகாத காரியங்களை எல்லாம் செய்கிறேன். தகாத காரியங்கள் என்று எடுத்து எடுத்து பார்த்து நான் செய்கிறேன் பாருங்கள் முருகா, நான் கெட்டவன் தானே. விபரீதன், விபரீதன் என்றால் யாராவது ஒரு வார்த்தையோ ஒரு ஏதாவது ஒன்றை பற்றி கூறினாலோ உடனே மாறுபட்டு நான் கூறுவதாக இருக்கிறது. எல்லோரும் நல்லவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் நான் மட்டும் மாறுபட்டு இருக்கிறேன், மாறுபாடான புத்தியை உடையவனாக இருக்கிறேன். ஆஷா விசாரம். ஆஷா என்றால் என்ன? ஆசை. விசாரம் என்றால் கலக்கம், குழப்பம். அதனால் ஆசா, ஆசைகள் நிறைய இருக்கிறது. இந்த ஆசைகளில் எனக்கு முக்கியமாக ரொம்ப மிகவும் இழிந்த ஆசையாக இருக்கிறது மண், பொன், பெண். அந்த மூன்று ஆசைகளும் என்னை வந்து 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 தாக்குகின்றன. அதனால் அப்படி தாக்குகிறனால் என்னுடைய எண்ணத்தை வேறு திசையில் திருப்பி விடுகிறது. ஆசா விசாரம் அடைகிறேன். அதனால் அதில் விசாரம் அடைந்து வெகுவித்த பலவிதமான மோகா சரீத. மோகா சரீத என்றால் என்ன? அந்த மோகம், மோகம் என்றால் ஆசைக்கும் மேலாக, அதாவது ஒரு வெறி, வெறித்தனமான ஆசை, அதுதான் மோகம். அது அந்த மோகம் வந்தால் என்ன ஆகும் என்றால் நாம் நம்மை இழிவான நிலையில் தள்ளி விட்டுவிடும். தீய குணங்களுக்கெல்லாம் நான் அதை இழுத்து கொண்டு போய்விடும். அதனால் மோகா சரீத என்றால் ஆசை செயல்களை எல்லாம் கை கொண்ட பரவசன். அதனால் என்ன ஆகிறது? தன் வசம் இழந்தவன், தன் நிலையை எல்லாம் விட்டு விட்டவன், தன் நிலையை இழிந்து எந்த தீய செயல் செய்கிறதோ தன்னுடைய அறிவையும் உபயோகப்படுத்தாமல் அந்த வழியே தீய வழியிலேயே செல்லுபவன் அவன்தான் பரவசன். ஆகாசம், நீர், மணல், அனல், வழி இவையாவும் பஞ்சபூதங்கள். விண், நீர், மண், தீ, காற்று என்ற ஐம்பூதங்களுக்கு அப்பால் உருமாறி வெவ்வேறு உருவங்களை எல்லாம் எடுத்து மாசு ஆன, மாசு என்றால் என்ன? குற்றம். குற்றங்கள் நிறைந்த நால் எண் வகைதனை, நால் நான்கு எட்டு, இதை பெருக்கினால் முப்பத்தி ரெண்டு வரும் வரும். அதனால் நான் எண் வகை நான்கு எட்டு முப்பத்தி ரெண்டு வகையான குணங்கள் பொருந்தி இந்த உருவங்களில் அந்த குணங்கள் இருக்கின்றதாம். நீ நான் எனாத, நீ என்றும் நான் என்றும் ஆகிய நம் பிரிவை காணாது. முன்னாலே சொல்வார், நீ வேறநாதிருக்க நான் வேறநாதிருக்க என்று ஒரு பாடலில் கூறுவார். இப்பொழுது என்ன, அதற்கு மாறாக இவர் கூறுகிறார், நீ நான் எனாத, அதாவது நீ என்பதும் நான் என்பதும் ஆகிய பிரிவே இல்லாத, பிரிவை காணாது, அறிவு உளம்பாயாத, ஞான உள்ளம் வாய்க்காத, வாய்க்கப்பெறாத. அதாவது நீ வேறநாதிருக்க நான் வேறநாதிருக்க என்று அந்த துவைத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் எங் என்னிடம் என்ன இருக்கிறது? அத்வைத்தமாக இருக்கிறது. நீ நினைக்கலாம் இவன் அப்படி அத்வைத ரூபத்தில் இருக்கிறானே என்று என்னை நீ அப்படி எண்ணுகிறார். பாவி இவன் என நினையாமல், அதாவது அப்படிப்பட்ட நீ என்பதும் நான் என்பதும் ஆகிய பிரிவை காணாமல் ஞான உள்ளம் வாய்க்கப் பெறாதவன் இவன் பாவி, இவன் ஒரு பாவி. அப்படி ஞான அந்த இருக்கிறதே ஞான உள்ளம், அது வாய்க்கவே இல்லை, அதுக்கு இவனுக்கு கிடையவே கிடையாது. இவன் பாவி என்று நீ நினைக்கிறாயா, அதனால் என்னை ஒதுக்கி விட்டாயா முருகா என்று அவர் அவர் கெஞ்சுகிறார். மாதா பிதாவின் அருள் நலம், அப்படி என்னை ஒதுக்கி விடாதே முருகா, ஒதுக்கி விடாமல் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ என்று நான் கூறினேனே, அதே போல மாதா பிதாவின் அருள். ஒரு ஒரு மகன், எவ்வளவோ மகன்கள் இருந்தாலும் ஒரு மகன் சரியாக இல்லவில்லை இல்லை என்றால் அன்பு அன்பு ஒரே மாதிரி தான் அவர்கள் பகிர்வார்கள். அந்த அன்பு இல்லை என்றால் அவர்கள் அந்த பிள்ளைக்கு கொஞ்சமாக அன்பு கொடுக்க மாட்டார்கள். தாய் தந்தையர்களின் அருள், எம் தாய் தந்தையர்களின் அருள் நலம் மாறா நிறைந்த உபகார செயல்கள் மாறாத மக்காரில் என்னை, மக்காரின்னா குழந்தை, உன் குழந்தையாக என் மீது நீ என்ன செய்ய வேண்டும் முருகா? இனி மா ஞான போதம், அந்த சிறந்த ஞான உபதேசத்தை அருள் செய்வதற்கு உன்னுடைய திருவருள் திரு உள்ளத்தில் நீ நினைக்க வேண்டும் முருகா, என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப தாயும் தந்தையும் ஏதாவது குழந்தை ஏதாவது தவறு செய்தால் அதை க அதை சரி செய்து அவருக்கு போதிப்பாயா போதிப்பார் அல்லவா? அப்படியே நீயும் எனக்கு ஞான உபதேசத்தை செய்ய வேண்டும். வீசால வேலை சுவரிட, வீசால விசாலமாக இருக்கிறது, எங்கும் கடல் நிறைந்திருக்கிறது அல்லவா? வேலை என்றால் இங்கு கடல். வீசால வேலை சுவரிடை என்றால் அதை வற்றச் செய்தான் முருகன். மாசூரர் மார்பு தொலைப்பட, அடுத்தது என்ன? மாசூரர் அவர்கள் எந்த விதத்திலும் குறைவில்லை, அவர்களுக்கு வலிமை உண்டு, தவம் உண்டு. அவர்களுடைய கெட்ட எண்ணத்தினால்தான் இப்படி போரிடும்படி ஆகிவிட்டது. மாசூரர் மார்பு தொலைப்பட, நேராக அவன் வேலையை அவன் செலுத்தினான். புறம் அவர்களை ஓட விட்டு புறத்தில் அவன் வேலை எய்தவில்லை, அதனால் நேருக்கு நேர் போர் செய்தான் என்று இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. வேதாள ராசி பசிக்கெட என்று அடுத்த வரி கூறுகிறார். அதாவது வேதாள ராசி என்றால், வேதாள ராசி என்றால் அந்த கூட்டங்கள், வேதாளம், பேய், பூதங்கள் என்று பல குலங்கள் இருக்கிறது. இந்த பூத கணங்களில் அவைகளெல்லாம் பிணங்களைத்தான் தின்னும். அதனால் அவர்களுடைய பசி தீர்ந்து விட்டது. அப்படி என்றால் என்ன? நிறைய பிணங்களை அவன் உண்டு பண்ணினான். போரில் இவன் அதிக அசுரர்களை கொன்று விட்டான் என்று தெரிகிறது. வேதாள ராசிகள் எல்லாம் பசி கெடுமாறு இவன் நிறைய பிணங்களை உண்டு பண்ணினான். அரை கூறி என்றால் என்ன? போருக்கு வாருங்கள், என்னிடம் நேர் வந்து போர் புரியுங்கள் என்று ஒவ்வொன்ற ஒவ்வொருவராக கொன்று நீ வா நீ வா என்று போருக்கு அரை கூவினானாம். வாருங்கள் வாருங்கள், போர் என்னுடன் புரியுங்கள் என்று மேக ஆரவாரம் என, மேகம் எப்படி கர்ஜிப்பதோ அப்படி கர்ஜித்து யாரானும் இருக்கிறீர்களா என்னுடன் போர் செய்ய வாருங்கள் என்று ஆரவாரம் செய்து அதிர்போர் யாது தானர், முழங்கி அதிரும் சண்டையில் யாது தானர் என்றால் தானர் அனைவர்களையும், அதாவது அசுரர்கள் அனைவரையும் யமபுரம் மீது ஏற, யமபுரம் என்றால் யம உலகம் இருக்கிறதே, அதாவது யமனிடம் விட்டு விட்டான், இறக்கச் செய்து விட்டான், அவர்களை அழியச் செய்து விட்டான். யமனுடைய உலகத்துக்கு போகும்படி வேல் கொடு அமர் செய்யும், தன்னுடைய கையில் வேல் வைத்திருக்கிறானே அந்த வேலினால் போர் செய்யும் இளையோனே இளையவனே. கூசாது வேடன் உமிழ்தரு நீராடி. கூசாது யார் கூசாது? வேடனும் கூசவில்லை, அதை வாங்கி கொண்டவனும் கூசவில்லை. யார் வாங்கி கொண்டார்? அந்த சிவலிங்கம் வாங்கி கொண்டது. அவன் தன்னுடைய உமிழ்நீரோடு அந்த நீரையும் கலந்து அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் ஒரு வேடன் செய்தான் அல்லவா? திண்ணப்பறை பற்றி தான் கூறுகிறது. அதனால் வே கூசாது வேடன் உமிழ்தரு, அந்த அபிஷேக நீரை அவர் அன்பாக வாங்கி கொண்டார். ஊன் உண் எனும் உரை. உடனே அந்த வேடன் என்ன செய்தான்? நான் கையில் இறைச்சி கொண்டு வந்திருக்கிறேன், இதை உண் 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 என்று அவன் கூறினானாம். அதையும் என்னும் சொல்லையும் கூறா சொல்லி மண் ஈய அவன் நிரம்ப கொடுத்தானாம். சாப்பிடு சாப்பிடு என்று கொடுத்தான். அவன் நுகர்த்தரு சேடம். எப்படி அவன் கொடுத்தான்? அவன் தான் உண்டுவிட்டு நன்றாக இருக்கிறது என்று அந்த மீதி வைத்திருந்தாலே அவன் கடித்துவிட்டு பாதி இருந்ததே அதைத்தான் அந்த இறைவனிடம் கொடுத்தானாம். அப்படி அந்த சேடம் என்றால் என்ன? மீதம், தான் தின்னு தின்று வைத்த அந்த மீதத்தை கொடுத்தான். ஆனால் அதில் குற்றம் பார்த்தாரோ இறைவன்? குற்றம் பார்க்கவில்லை. கோது ஆம் எனாமல், கோது என்றால் குற்றம், இருந்தாலும் இறைவன் அதை குற்றம் என்று பார்க்காமல், ஆஹா அவன் ஆசையுடன் அன்புடன் பக்தியுடன் நமக்கு தருகிறானே, அதை நாம் சாப்பிட வேண்டும் என்று அவன் மனம் கோணாது அந்த இறைவன் அதையும் சாப்பிட்டானாம். கோது குற்றம் இல்லை என்று அவன் குற்றம் என்று எண்ணாமல் குற்றம் இல்லை என்று நினைத்து அதன் சாப்பிட்டான். அமுது செய் உண்டவரும் வேத ஆகம ஆதி முதல், வேதத்திற்கும் ஆகமங்களுக்கும் முதல்வரான சிவபெருமான் தரு கோ. எவ்வளவு அழகாக கூறியிருக்கிறார். கண்ணப்பனார் என்னும் வேடர் அவர் அவர் வயதுக்கு வந்த பிறகு அவர் தகப்பனார் என்ன கூறினார்? நீதான் இனிமேல் தலைவன், வேடர்களுக்கு தலைவன், நீ போய் வேட்டையாட வேண்டும், காட்டில் சென்று வேட்டையாட வேண்டும் என்று கூறினார். கண்ணப்பனார் கண்ணப்பர் அப்பொழுது நாயனார் அல்ல, திண்ணனாராக இருந்தனார். திண்ணென்று இருந்ததினால் அவர் திண்ணனார் திண்ணனார் என்று பெயர் வைத்தனர் பெற்றோர்கள். அவன் காடன் காடன் நாணன் நாணன் காடன் என்ற சிநேகிதர்களை அழைத்து கொண்டு அவன் காட்டுக்கு சென்றான். அப்பொழுது ஒரு பன்றி வந்தது. பன்றியை அவன் வேட்டையாடினான். வேட்டையாடிய பிறகு அந்த காடனிடம் கொடுத்து இதை நீ வீட்டுக்கு எடுத்து செல் என்று கூறினான். பிறகு நாணனுடன் என்ன செய்தான்? அங்கு ஒரு மலை இருந்தது. அந்த மலை அவன் மலைக்கு மலையில் அவன் மேலே சென்றான். அப்பொழுது அந்த மலைக்கு காளத்தி மலை என்று பெயர். அந்த காளத்தி மலையை ஏறும் பொழுதே அவனுக்கு ஒரு உணர்வு தோன்றியது. அவனிடம் இல் இருக்கும் எல்லா கெட்ட குணங்களும் அழியுமாறும் அவன் ஒரு மா ஒரு ஒரு விதமான ஒரு மனநிலையில் இருந்தான். மனமெல்லாம் லேசாகி விட்டது. அங்கு ஒரு சிவலிங்கு மேலே சென்றவுடன் சிவலிங்கத்தை கண்டான். தன்னை சிவலிங்கத்தை கண்ட மாத்திரத்திலேயே பக்தி ஆரவாரமாக வந்தது. தன்னை அவன் இழந்தான். அவன் வேடர் குலத்தில் பிறந்தவன் தானே, அவன் எந்த இறைவனையும் கண்டதில்லை, எந்த பொருளையும் கண்டதில்லை. நான் நாணனிடம் பச்சிலையும் பூவையும் லிங்கத்திற்கிட்டது. அப்பொழுது அந்த லிங்கத்தில் பச்சையிலே பூ எல்லாம் இருந்தது. நாணனிடம் கேட்டான், அப்பொழுது நான் உன் தந்தை இருந்த பொழுது நான் வந்திருக்கிறேன். அப்பொழுது ஒரு அர்ச்சகர் வந்து இங்கு ஒரு அந்தணர் வந்து இவருக்கு இந்த பொருள்கள் எல்லாம் வைத்து அர்ச்சனை செய்வார் என்று கூறினார். ஓ, அப்படியா, இவ்வளவு நாட்கள் இந்த பெருமாள் ஒன்றுமே சாப்பிடாமல் இருந்திருக்கிறாரே, தனியாக இருந்திருக்கிறாரே, இரவில் விலங்குகள் வந்து ஏதாவது செய்துவிட்டால் என்ன செய்வது என்று அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. இங்கும் அங்கும் ஓடினான். என்ன செய்வது என்று அவன் அப்படியே ஸ்தம்பித்து விட்டான். அந்த வில்லை கீழே கீழே இட்டான், பிறகு மறுபடியும் எடுத்தான். பிறகு என்ன ஆயிற்று, அவன் மனதில் ஒரு நிலை வந்தது. ஒரு நிலை வந்தவுடன் சரி, இந்த இந்த சிவலிங்கம் இருக்கிறதே, நம்முடைய தந்தை இருக்கிறாரே, அவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஓடினான். ஓடி இவ்வளவு நாட்கள் இவர் ஒன்றுமே உண்ணாமல் இருந்திருப்பார், இவருக்கு முதலில் நாம் உணவு ஊட்ட வேண்டும் என்று அவன் காடனிடம் கொடுத்து சென்றானே, அந்த பன்றியை தீயில் வாட்டினான். அதை அம்பில் கோத்து, அதை வெட்டி அம்பில் கோத்து அதை தீயில் வாட்டினான். சரியாக அது வெந்திருக்கிறதா என்று எப்படி தெரியும்? அதை என்ன செய்தான், அதை பல்லில் கடித்து ஆஹா நன்றாக வெந்திருக்கிறது என்று எதை எது நன்றாக வெந்திருக்கிறதோ சுவையாக இருந்ததோ அதையெல்லாம் ஒரு அந்த தொன்னையில் வைத்தான். தேக்கு தேக்கு இலையை தொன்னையாக வடித்து அந்த தொன்னையில் வைத்தான். பிறகு அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. பிறகு ஓடினான். ஓடி அவன் என்ன செய்தான், சரி அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், அபிஷேகம் என்றால் குளிப்பாட்ட வேண்டும் என்று அவனுடைய எண்ணத்தில் இருந்தது. பொன்முகலி அங்கு ஆறு ஓடியது. அதனால் என்ன செய்தான், கையில் பாத்திரம் ஒன்றுமே கிடையாது, வாய் தான் இருக்கிறதே என்று வாயில் அந்த நீரை மொண்டு நன்றாக வாய்க்குள் அமுக்கிக் கொண்டான், அழுத்தி கொண்டான். பிறகு அருகில் இருந்த பூக்களை எல்லாம் தலையில் செருகிக் கொண்டான். கலையில் தலையில் செருகிக் கொண்டு அவன் ஒரு கையில் அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு, மறு கையில் தொன்னையில் இருந்த அந்த இறைச்சியை எடுத்துக்கொண்டு, வாயில் அந்த அபிஷேக நீர் இருந்தது, தலையில் பூக்கள் இருந்தது. ஓடினான். மேலே ஓடி பழைய பூக்கள் எல்லாம் இருந்ததே, அதை எப்படி கை கை கையிலேயோ இவ்வளவு சாமான்கள் இருக்கிறது, அதனால் பொருள்கள் இருக்கிறது, அதனால் இவன் காலினால், காலில் இருந்த செருப்பு காலினால் அந்த சிவபிரானிடம் இருந்த பூக்களை எல்லாம் அகற்றிவிட்டு என்ன செய்தான்? வாயில் இருந்த அந்த நீரை உமிழ்நீருடன் அவன் அன்பாக அபிஷேகம் செய்தான். அந்த சிவலிங்கத்துக்கு இட்டான். அதற்கு பிறகு அந்த தலை இருக்கிறது, தலையில் அவன் கொண்டையில் எல்லாவற்றையும் செருகி வைத்து கொண்டிருந்தானே, அதை அப்படியே ஆட்டினான். தலையை ஆட்டியுடன் அந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்து அந்த சிவலிங்கத்தில் மேல் இட்டான். பிறகு தான் கொண்டு வந்த இறைச்சியை, இறைவா தந்தையே நீ உண், நான் இதை பதம் பார்த்து நான் இதை சுவைத்து உனக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்று அன்பாக அவன் கூறினான். அதை தான் கூசாது வேடன் உமிழ்தரு என்று ஊன் உன் எனும் உரை என்று அழகாக கூறியிருக்கிறார். அதற்கு பிறகு ஐந்து நாட்கள் இப்படி செய்தான். ஆறாவது நாள் இறைவன் இவனுக்கு முக்தி அளித்தார், தன்னுடைய அருகிலேயே வைத்து கொண்டார் என்று தெரிகிறது. பக்திக்கு அறிவு என்பது ஞானம் வேண்டாம், அறிவு வேண்டாம், படிப்பு வேண்டாம். ஆனால் பக்தி என்பது உள்ளத்தில் தோன்ற வேண்டும். அன்பு தோன்றி அது பக்தியாக மாறி இது செய்ய வேண்டும், அது செய்ய வேண்டும் என்று கண்ணப்ப நாயனார் பற்றி அவருக்குமே தெரியும். அவர் திருவிளையாடல் புரிந்தார். ஒரு கண்ணிலிருந்து குருதி வந்தது, தன் கண்ணை அப்பினான். மறு கண்ணையும் கண்ணிலிருந்தும் குருதி வந்த பொழுது அவன் மறு கண்ணையும் எடுக்க முயலும் பொழுதுதான் கண்ணப்பா நிறுத்து என்று கூறி அவனுக்கு மறுபடியும் அந்த கண்ணை கொடுத்து, இரண்டு கண்களையும் கொடுத்து தன்னிடமே வைத்து கொண்டார். அப்படி இருக்க வேண்டும் பக்தி என்பது, அப்படி இருக்க வேண்டும்.
ஆச்சார ஈனன்னறிவிலே கோபாபராதி அவகுணன் ஆகாத நீச்சன்னனுச்சிதன் விபரீதன். ஆசா விசார வெகுவித மோகாசரீத பரவசன் ஆகாச நீர் மண் அனல் வழி உருமாறி. மாசான நாள் என் வகை தனை நீ நானநாத அறிவுளம் வாயாத பாவிவனென நினையாமல் மாதா பிதாவினருணலம் மாறாமக்காரிலேனையினே மாஞான போதம் அருள் செய்ய நினைவாயே. முருகா விஷால வேலை சுவரிட மாசூரர் மார்பு பட வேதாள ராசி பசி கெட அரைகூறி மேகாரவாரம் என அதிர் போர் யாது தானர் யமபுரம் மீதேரவேல் கோடமசையும் இளையோனே. கூசாது வேடன் உமிழ் தரு நீராடி பூன் உன் எனும் ஊரை கோராமணியவனுகர் தரு சேடும் கோதாம் எனாமல் அமுதுசை வேதாகமாதி முதல் தரு கோ லோகநாத கூரமகள் பெருமாளே. முருகா மாசான நாள் என் வகை தனை நீ நானு நாத அறிவுளம் வாயாத பாவிவனென நினையாமல் மாதா பிதாவினருநலம் மாறாமக்காரிலென இனி மாஞான போதமருள் செய்ய நினைவாயே. முருகா லோகநாத குரமகள் பெருமாளே.
திருப்புகழ் மூலமாக திருப்புகழில் தத்துவங்களையும் வரலாறுகளையும் நமக்கு தெரியாத கதைகளையும் அவர் சொல்லி மகிழ்கிறாரே, அவர் எவ்வளவு உன்னதமானவர் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஒவ்வொரு திருப்புகழிலும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இருக்கும், ஏதாவது ஒரு பொருள் இருக்கும். அதனால் தினமும் நாம் திருப்புகழை கண்டு களித்து கேட்டு அதன் உரை என்ன இருக்கிறது என்ப என்பதையும் நாம் அறிந்து கொள் கொள்வோம். நன்றி, வணக்கம்.